அது ஏன் தம்பி சொல்ற, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிறேன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதை பற்றி பேச வேணாம். பார்வைக்கு ரொம்ப இனிமையா இருந்துச்சுன்னு ஆசைப்பட்டவங்க பைபிளில் பார்த்தீங்கன்னா ஏவாள் கூட அந்த பழம் நல்லா இருக்குதுன்ற ஒரு தான் தொடங்குச்சு. அதுக்கப்புறம் இன்னொருத்தரை பற்றி படித்தேன், சிம்சோன். அவங்க அப்பா அம்மாட்ட சொல்றாரு, எனக்கு அந்த பொண்ணு தான் வேணும், நீ கவனிக்கிறது. ஆனால் அந்த சிம்சோன் சொல்றாங்க அப்பா அம்மா, ஏய் வானாண்டா, உன் மேல அபிஷேகம் இருக்குதுடா, உன்னை ஒன்று ஆண்டவர் சின்ன வயசுல பிரிச்சு எடுத்துட்டாரு, அதனால தான் உனக்கு இவ்வளோ கிருபை இருக்குது, நீ அது மாதிரி தான் வரணும்னு அவரை முதல்ல சொல்லிட்டாரு. தம்பி நீ ஏன் செய்யற? அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு ஒன்று தான் தெரியும், என் பார்வைக்கு சூப்பரு, நீ என்ன செய்ய போற, நீ செய்ய போறியா இல்லை நானே போய் செஞ்சுக்குவா சொல்லு, உனக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறேன், அதை இழந்துட்டா நானே முடிச்சுக்கிறேன் என்னன்னு. சரி என்ன பண்றது? அதுக்கு முன்னால் இவர் போய் எல்லாம் பண்ணி கடைசியில் விஷனம் என்னன்னா, பார்வைக்கு நல்லா இருந்துருச்சு சொல்லிச்சு, கடைசியில் பார்வையே போயிடுச்சு அந்த ஆளுக்கு, கண்ணே.